அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே சில நாட்களுக்கு முன்பு என்னை சந்தித்த சகோதரர் ஒருவர் தான் நிறைய மந்திரங்களை கற்றிருப்பதாகவும் மந்திரங்கள் மூலமாக பல சாதனைகளை செய்திருப்பதாகவும் சொன்னார். மந்திரங்களை பற்றி இவர் சொன்னபோது அருகிலே இருந்த ஒருவர், இது போன்ற மந்திரங்களை எதையும் ஞானபிதா சொல்லவில்லையே, உண்மையிலேயே மந்திரங்கள் என்பது பலனளிக்கக்கூடியவையா, அவற்றால் ஏதாவது பயன் இருக்கிறதா, வந்திருந்த இந்த நண்பர் சொன்னது உண்மைதானா என்பதான சில கேள்விகளை என்னிடம் கேட்டார். சாமானியர்கள் யாரோ சிலர் உருவாக்கிய வார்த்தைகளின் தொகுப்பை மந்திரங்களாக திரும்ப திரும்ப பயன்படுத்தி அதன் மூலமாக சில அதிர்வலைகளை உருவாக்கி அதிலே பலன் கண்டிருப்பதாக கருதுகிறார்கள். உண்மையிலேயே மந்திரம் என்றால் என்ன? ஒரு வார்த்தை அல்லது ஒரு சொற்றொடர் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படும் போது அந்த வார்த்தை அல்லது சொற்றொடருக்கான அதிர்வலைகள் அதிகரிக்கின்றன. திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய ஒன்று நம்முடைய காதுகள் வழியாக தலைக்குள்ளே நுழைந்து ரீங்காரமிட ஆரம்பிக்கிறது. இந்த ரீங்காரத்தின் காரணமாக ஆழ்மனதிலே சில அதிர்வுகள் ஏற்படுகின்றன. மனம் நான்கு அடுக்குகளாக வேலை செய்கிறது. வெளிமனம், நடுமனம், அடிமனம், ஆழ்மனம் என்று நான்கு அடுக்குகளாக மனம் வேலை செய்கிறது. இது பற்றி ஞானிகள் மகான்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மந்திரம், மண் திறம், மனத்தின் திறம். மனதின் திறத்தை கொண்டு ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப அழுத்தி அந்த எழுத்து அல்லது சொற்றொடருக்கான வலிமையை அதிகரித்துக் கொண்டு விட முடியும். உதாரணத்திற்கு ஒருவர் நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தாங்க முடியாத வலி வேதனையிலே அவர் முனகுகிறார். அம்மா அம்மா என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார்.
அம்மா என்று சாதாரணமாக சொல்வது வேறு, அம்மா என்று அடிவயிற்றிலே இருந்து சொல்வது வேறு. இப்படி அம்மா என்று சொல்லி பாருங்கள், அம்மா என்று சொல்லி பாருங்கள், அடிவயிற்றிலே இருந்து ஒரு காற்றின் அழுத்தம் அதிர்வோடு தலையை நோக்கி நகர்வதை உங்களால் உணர முடியும். இப்படி ஒவ்வொரு சொல்லும் உச்சரிக்கப்படும் விதத்திற்கேற்றபடியாக அதிர்வலைகளை கொடுக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் இப்படிப்பட்ட அதிர்வலைகளை கொடுக்கின்றன. ஒரு தந்தை தன் குழந்தையை செல்லமாக திட்டுகிறார், நாய் நாய். இந்த அதிர்வலை எந்த வகையிலும் குழந்தைக்கு கோபத்தை கொடுக்கவில்லை. இதுவே இரண்டு பேர் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், நாயே என்று சொல்லுகிறார். நாய் என்கிற சொல் உச்சரிக்கப்பட்ட விதத்தை கொண்டு அதிர்வலைகளை அதிகப்படுத்தி கேட்பவருக்கு கோபத்தை, ஆத்திரத்தை தூண்டுகிறது. இதுதான் நடக்கக்கூடியது. அதன் அதிர்வலைகளை பொறுத்து அதனுடைய ஆற்றல் என்பது நமது தலைக்குள்ளே, மூளைக்குள்ளே அதிர்வலைகளை உருவாக்குகிறது. இந்த அதிர்வலைகள் என்பவை ஆழ்மனத்திற்கு கடத்தப்படுகின்றன. நம்முடைய வெளிமனம், நடுமனம், அடிமனம் ஆகிய இந்த மூன்றும் நமது உடலுக்குள்ளே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. ஆழ்மனம் என்பது பிரபஞ்சத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆழ்மனம் தான் பிரபஞ்சத்திலிருந்து சகலத்தையும் கிரகித்து நம்மால் செயல்படக்கூடிய அளவிற்கான விடயங்களை கொடுக்கிறது. வேதங்களை உருவாக்கிய வேதவியாசர் பிரபஞ்சத்திலே இருந்தே இந்த விடயங்களை கிரகித்து எழுதியதாக சொல்லியிருந்தார். அப்படி என்றால் நாம் இப்போது கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, இதற்கு முன்பு மற்றவர்கள் கற்றிருந்த சகல தகவல்களும் பிரபஞ்சத்திலே ஏற்கனவே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது பொருளாகிறது. சில பாடல்களை சிலர் விரும்பி பாடுகிறார்கள். எங்கள் குடும்பத்திலே காமாட்சியம்மன் வழிபாடு என்பது உண்டு. காமாட்சியம்மன் விருத்தம் என்கிற வகையிலே பதினோரு விருத்த பாடல்களை கொண்ட ஒரு பாடல் தொகுப்பு இருக்கிறது. இந்த பாடலை சிறு வயதிலே என் தந்தையார் அவருக்கு தெரிந்த இசையோடு பாடுவார். இதை பாட பாட அவருடைய உடலிலே அருள் ஆவேசம் என்பது ஏற்பட்டு வேகமாக ஆவேசத்திலே ஆட ஆரம்பிப்பார். அவரிடத்திலே வந்து திருநீறு பெறுவதும் ஆசி பெறுவதும் பயந்தவர்களுக்கு பரிகாரம் தேடுவதுமாக மக்கள் வருவது வழக்கம். இளம் பிராயத்திலே இதை பார்த்திருக்கிறேன். இந்த காமாட்சியம்மன் விருத்தம் என்கிற இந்த பனிரெண்டு பாடல்கள் எங்கள் குடும்பத்திற்கு மந்திரமாகவே செயல்பட்டன. அதிலே நமக்கு தேவையான சகல விதமான பிரார்த்தனைகளும் வார்த்தைகளும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும்.
அதிலே தன்னுடைய வேதனையை சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரும். எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் அம்மா, இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சிக்கும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முத்தி தர வேணும் என்று உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே, முன்பின்னும் தோணாத மனிதரைப் போல நீ முழித்திருக்காதே அம்மா என்றெல்லாம் வார்த்தைகள் அதிலே வரும். மந்திரங்கள் பிரார்த்தனைகளாக மாறியிருக்கும். கந்தசஷ்டி கவசம் என்பது இன்று பலராலும் தினசரி கேட்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதிலேயும் நிறைய வார்த்தைகள் வரும். பாதத்தை காப்பாற்று, கண்களை காப்பாற்று, கைகளை காப்பாற்று என்பதான வார்த்தைகள் எல்லாம் அதிலே வரும். இப்படியாக நாம் திரும்ப திரும்ப ஒரு விடயத்தை சொல்லும் போது அந்த விடயம் நமக்கு வலிமையை தருகிறது என்பது பொருள். தினசரியும் விடாமல் கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம் ஆகியவற்றை பாராயணம் செய்பவர்களுக்கு எந்த தீய சக்தியாலும் பாதிப்பு ஏற்படாது. அவர்கள் முழுமையாக பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த எண்ணம், இந்த சொல்லப்பட்ட கருத்து ஒருவருடைய ஆழ்மனதிலே சென்று பதிகிறது. ஆழ்மனது அதை அப்படியே ஒப்புக்கொள்கிறது. எப்பொழுதெல்லாம் இந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் ஆகியவை எல்லாம் பாடப்படுகின்றனவோ, சண்முக கவசம் போன்றவை எல்லாம் பாடப்படுகின்றனவோ, அப்போதெல்லாம் அவருடைய ஆழ்மனதிலே அவர் ஏற்கனவே செய்து வைத்திருந்த பதிவு அப்போது இணைகிறது. இந்த இணைப்பின் காரணமாக அவருக்குள்ளே ஒரு பரவசம் உருவாகிறது. திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைகள் மந்திரங்களாக மாறி அவருக்கு ஆற்றலை கொடுக்கின்றன, உத்வேகத்தை கொடுக்கின்றன, ஊக்கத்தை கொடுக்கின்றன. இது ஏற்கனவே சொல்லப்பட்ட வார்த்தைகளால் மட்டும்தானா என்றால் இல்லை. திருவள்ளுவ நாயனார் தெளிவாக சொல்லுகிறார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறேன் என்று. உங்களுடைய எண்ணங்கள் எப்போது திண்மையாக கூர்மையாக மாறுகின்றனவோ அப்பொழுது அந்த எண்ணங்கள் பலிக்கும் என்று சொல்லியிருந்தார். தற்காலத்தில் விஞ்ஞானத்தோடு இணைத்து ஆன்மீகத்தை சொல்லக்கூடியவர்கள் பிரபஞ்சத்தோடு பேசுவது என்பதான முறைகளை கையாளுகிறார்கள். இந்த விடயத்தை செய்யும் போது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட மந்திரங்கள் இங்கே இல்லை. இவர்கள் சொல்வதெல்லாம் அமைதியாக காற்றோட்டமான ஒரு அறையிலே எளிமையான வெள்ளை பருத்தி ஆடையை அணிந்து அமர்ந்து கொள்ளுங்கள், மனதை லேசாக வைத்துக் கொள்ளுங்கள், ஓரிரு சுவாசங்கள் இயல்பாக செய்யுங்கள், உங்களுக்கு வசதியான ஆசனத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள், எளிமையான ஞானமுத்திரை சின்முத்திரை போன்றவற்றை பிடித்துக் கொள்ளுங்கள், கண்களை மூடியோ திறந்தோ அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய மனத்தை லேசாக்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதால் வேண்டி அல்லது பராபரத்தை மனதால் வேண்டி உங்களுடைய தேவைகளை பிரார்த்தனையாக வையுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளிலே குழப்பம் இல்லாமல் இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி அந்த விஷயத்தை அழுத்தம் கொடுத்து அதை பதியச் செய்யுங்கள். இப்படி செய்யும் போது உங்களுடைய பிரார்த்தனைகள் கேட்கப்படும். பிரபஞ்சத்திலே இருந்து உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இவை எப்படி வந்தன? இந்த வார்த்தைகள் எப்படி மந்திரங்களாயின? ஒருவர் சொல்கிறார், என் கண்களை காப்பாற்று, கைகளை காப்பாற்று, தோள்களை காப்பாற்று, கழுத்தை காப்பாற்று, நெற்றியை காப்பாற்று, வயிற்றை காப்பாற்று என்று உடலிலே உள்ள ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்லி அதை காப்பாற்று காப்பாற்று என்று சொல்லுவார்கள். இதற்கு உடற்கட்டு மந்திரம் என்றும் பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட மந்திர வகையிலேதான் இதை சொல்ல வேண்டுமா என்றால் இல்லை. அவர்கள் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன? உங்கள் உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளை நீங்கள் செய்யக்கூடிய மந்திர பிரயோக பயிற்சிகளாலோ அல்லது வேறு யோக பயிற்சிகளாலோ வேறு தீய சக்திகளால் பாதிப்பு ஏற்பட்டு விடாமல் காப்பாற்றுவதற்காக ஒரு காப்பை, கவசத்தை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படி சொல்லும் போது தேகத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை அவர்கள் ஆழ்மனதிலே விதைக்கப்படுகிறது. அந்த நம்பிக்கை என்பது பிரபஞ்சத்தோடு இணைந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்குகிறது. இப்படித்தான் இது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் நம்பாத ஒன்று, உங்கள் ஆழ்மனம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று மிகப்பெரிய பலன்களை இதற்கு முன்பு பலர் பெற்றிருந்த மந்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு அது பயன் கொடுக்காது. உங்கள் மனம் முழுமையாக நம்ப வேண்டும். அதன் அதிர்வுகளை உங்கள் மனம் உணர வேண்டும். உங்கள் உடல் லேசாக இருக்க வேண்டும். முழுமையான ஈடுபாடு உங்களுக்கு அந்த மந்திரத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மாத்திரமே அந்த மந்திரம் உங்களுக்கு நூறு விழுக்காடு பலனை கொடுக்கும். நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மந்திரங்களை தவறாக உச்சரித்தாலும் கூட அது கெடுதலான விளைவுகளை கொடுக்காது. அதே வேளையிலே கெடுதலை, தீமையை உருவாக்கக்கூடிய மந்திரங்களை எத்தனை துல்லியமாக உச்சரித்தாலும் அது கெடுதலைத்தான் உண்டாக்கும். பொதுவாக கிராம பகுதிகளிலே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதை பார்த்திருப்பீர்கள். சில பகுதிகளிலே சண்டையிடும் போது நீ நாசமாய் போக, உன்னை இந்த தெய்வம் கேட்கும், நீ குட்டிச்சுவராய் போக என்றெல்லாம் அதிக்கிரமமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருவரை ஒருவர் ஏசுவார்கள். அந்த சாமி இருந்தால் கேட்கும், நீ நல்லா இருக்க மாட்ட, உனக்கு கழிச்சல் போயிடும், இப்படியெல்லாம் தவறான வார்த்தைகளை கொண்டு பேசுவதை பார்க்க முடிகிறது. தென்பகுதிகளிலே திருநெல்வேலி முதலாகிய தென்பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவரை ஏசும் போது கூட நாசமற்று போக, பாழற்று போக என்று ஏசுவார்கள். அவர்கள் ஏசும் வார்த்தைகள் கூட தவறான அதிர்வுகள் வந்துவிடக் கூடாது என்பதிலே அவர்கள் குறிப்பாக இருந்தார்கள்.
ஒரு வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்கள். அந்த வார்த்தையை சொல்லும் போது ஒருவேளை உங்களுடைய ஆழ்மனம் திறந்திருந்து அது பிரபஞ்சத்தோடு இணைந்திருந்து ஒருவரை ஏசும் போது நீ நாசமாய்ப்போ என்று சொல்லிவிட்டார் என்று வைத்துக் கொள்வோம். உடனடியாக பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் வெளிப்பட்டு வந்து அவர்களை அது பாதித்து விடுகிறது. உடனே இந்த நபர் கரிநாக்கு பிடித்தவர், இவர் வாயிலே விழாது, இவர் சொன்னால் பலிக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு முத்திரை குத்தப்பட்டுவிடும். இப்படித்தான் ஒருவருக்கு ஒருவர் துன்பங்களை உருவாக்கி கொள்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தவறான வார்த்தைகளை கொண்டு ஒருவரை ஏசக்கூடாது. மற்றவர் மனம் புண்படும்படியாக நடக்கக்கூடாது. திருமணம் போன்ற நிகழ்வுகளிலே மங்கள வாத்தியங்கள் ஒலிப்பதின் காரணம் இதுதான். யாராவது இருவர் அங்கொரும் இங்கொருவருமாக தங்களுடைய குடும்பத்தை பற்றிய பிரச்சனையில் பேசிக் கொண்டிருக்கக்கூடும். அவர்கள் அப்படி இருப்பார்கள், நல்லா இருக்க மாட்டார்கள், நாசமாய் போய்விடுவார்கள் என்று என்பதை போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடும். திருமண மங்கள நான் பூட்டக்கூடிய விழாவிலே இது போன்ற வார்த்தைகள் மணமக்கள் காதுகளிலே விழுந்தால் அது அபசகரமாக இருக்கும் என்பதற்காகவே வேறு எந்த ஓசையும் கேட்காமல் மேள ஓசை மட்டும் கேட்கும்படியாக கெட்டி மேளம் என்கிற ஓசையை கிளப்பி திருமாங்கல்யத்தை அணிவிக்கக்கூடிய சம்பவத்தை செய்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாவற்றையும் தெளிவாக யோசித்தே செய்திருக்கிறார்கள். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பலித்துவிடும். எப்போது ஆழ்மனம் திறந்திருந்து பிரபஞ்சத்தோடு இணைந்திருந்தால் அப்போது சொல்லப்பட்ட வார்த்தை பலித்துவிடும். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை லட்சத்தி எட்டு முறை சொல், பத்தாயிரத்தி எட்டு முறை சொல், நூற்றி எட்டு முறை சொல் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஏன் இத்தனை முறை சொல்ல வேண்டும்? அந்த வார்த்தை சரியான வார்த்தை. இறைவா, எனக்கு பொருளை கொடு, செல்வத்தை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, புத்திர பாக்கியத்தை கொடு, குழந்தை பாக்கியத்தை கொடு, இப்படியெல்லாம் கேட்கிற இந்த வார்த்தை என்னவோ சரியான வார்த்தை தான். அதை ஏன் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்? நூற்றி எட்டு முறை அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் போது ஒரு முறையாவது ஆழ்மனம் திறந்து பிரபஞ்சத்தோடு இணைந்து அது பலனை கொடுத்து விடாதா என்பதற்காகத்தான் இத்தனை முறை சொல்ல சொன்னார்கள். ஆனால் மகான்கள் ஞானிகளை சந்திக்கிறீர்கள். அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே ஆசியை பெறும் போது, ஐயா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், ஆசி வழங்குங்கள் என்று கேட்கிறீர்கள். அவர் அமைதியாக சிரித்தபடியாக உங்கள் தலையிலே கை வைத்து, அப்படியே ஆகட்டும், உனக்கு நல்ல குழந்தை பிறக்கும் என்று ஆசீர்வதிக்கிறார். அவர் லட்சத்தெட்டு முறை சொல்லி ஆசீர்வாதம் செய்தாரா? பத்தாயிரத்தி எட்டு முறை சொல்லி ஆசீர்வாதம் செய்தாரா? ஆயிரத்தி எட்டு முறை சொன்னாரா? நூற்றி எட்டு முறை சொன்னாரா? அல்லவே, ஒரே ஒரு முறைதான் சொன்னார். அது பலித்தது. இது எப்படி நடந்தது? அவர் சொன்ன அந்த சொல் மந்திரமாக பலித்தது. நடந்தது எப்படி? ஏனென்றால் ஞானிகள் மகான்கள் விரும்பிய போது பிரபஞ்சத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள். அது காரணமாகவே சாமானிய மக்கள் தங்கள் துன்பங்களை தீர்த்துக் கொள்வதற்காக ஞானிகளை தேடி செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். மற்ற தேசங்களுக்கும் பரதகண்டத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். மக்கள் இந்த மாதிரியான மகான்களின் அளப்பரிய ஆற்றல்களை பற்றி புரிந்து வைத்திருந்தார்கள். அந்த மகான்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மந்திரமாக ஒலிக்கும்.
ஒரு சிறிய கதையை சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய அசுரன் இருந்தான். அந்த அசுரன் பிறக்கும் போது மிகவும் கோரமான உருவத்தோடு, கோமாளி போன்ற ஒரு தோற்றத்தோடு இருந்தான். அவனை பார்த்தவர்கள் எல்லோரும் அவனை பார்த்து நகைத்து கேலி செய்தார்கள். பண்ட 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 என்று, கோமாளி என்று கேலி செய்தார்கள். அது காரணமாக அவன் பண்டாசுரன் என்கிற பெயரை பெற்றான் என்பதாகவெல்லாம் சொல்லுகிறார்கள். மேலும் அவனை கேலி செய்யும் போது கிளிபா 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 என்று கிண்டல் செய்தார். கிளீபன் என்றால் கோமாளி என்று பொருள். இவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அவனுடைய காதுகளில் ஒலித்து வேதனையை தந்தது. அவன் தாய், மகனே, அம்பாளுடைய பீஜாட்சர மந்திரத்திலே கிளீம் என்கிற ஒரு பீஜாட்சரம் இருக்கிறது. அந்த கிளீம் என்ற பீஜாட்சரத்தை அவர்கள் உனக்கு சொன்னார்கள் என்று மனதிலே வைத்துக்கொள். கிளீம் கிளீம் என்று சொல்லிக் கொண்டே இரு, உனக்கு ஆற்றல் பெருகும் என்று அந்த தாய் சொன்னாள். தன் மகன் நல்ல நிலை பெற வேண்டும் என்பதற்காக அந்த தாய் கத்தியால் குத்தி தன் உயிரை மாய்த்து கொண்டு தன் உடல் மீது ஒரு துணியினால் தன் மகனையும் கட்டி வைத்துக் கொண்டு இறந்து விட்டாள். தாய் இறந்தது தெரியாமல் அவள் உடலிலே இறந்த தாயின் உடலிலே இருந்தபடியாக கிளீம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தான் அந்த அசுர குழந்தை. அவனுக்குள் ஆற்றல் பெருகியது. மிகப்பெரிய அசுரனாக மாறி பண்டாசுரன் என்கிற பெயரிலே தேவர்களையும் மூன்று உலகங்களையும் ஆட்டி வைத்தான் என்பதாக புராண கதைகளிலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பண்டாசுரன் என்பவன் மன்மதன் என்றும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்டு வந்த நெருப்பு பொறி பட்டதன் காரணமாக சாம்பலாகி போன மன்மதன், அவனுடைய சாம்பலை பிரம்மா கையிலே பிடித்த போது அது கோமாளித்தனமான ஒரு உருவமாக மாறிவிட்டது என்பதாக எல்லாம் கதை சொல்வார்கள். பலவிதமான கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கதைகள் இங்கே நமக்கு தேவையில்லை. அதாவது ஒரு குறிப்பிட்ட சொல் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு அந்த சொல்லை சொல்லும்படியாக சொல்லியவர் சரியானவராக இருக்கும் போது அந்த சொல் மந்திரமாக மாறி ஆற்றலை கொடுத்தது என்கிறதை மட்டும் புரிந்து கொண்டால் போதுமானது. யோக சாதன பயிற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுடைய மனத்தை புருவ மத்தியத்திலே நிறுத்தி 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 பழகுகிறார்கள். புருவ மத்தியம் என்பது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவனாகிய சிவனின் சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய வாசல், கருவறை வாசல் புருவ மத்தியம். அந்த இடத்திலே இருந்து மனத்தை குவித்து வைத்து உள்ளே இருக்கும் கருவறையிலே இருக்கும் சிவனை நோக்கி நம்முடைய கோரிக்கையை வைக்கும் போது நம்முடைய வார்த்தைகள் மந்திரங்களாக மாறி மனத்தின் தரத்தால் மண் திறத்தால் அது பலனை கொடுக்கிறது. இப்படித்தான் மந்திரங்கள் உருவாகின்றன, மந்திரங்கள் இயங்குகின்றன, மந்திரங்கள் பலனை கொடுக்கின்றன.
நீங்கள் நம்பி ஒன்றை சொல்லும் போது அது பலிக்கிறது. நீங்கள் நம்பாத போது அது பலன் கொடுப்பதில்லை. உதாரணத்திற்கு நமசிவய என்கிற மந்திரம் இருக்கிறது. திருவாசகத்திலே இப்படித்தான் மாணிக்க வாசகர் பாடுகிறார். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க என்று சிவபுராணத்திலே பாடுகிறார். இந்த பாடலை பலரும் திரும்ப திரும்ப பாடுகிறார்கள். அதற்கான பலன் எல்லோருக்கும் கிடைத்து விடுகிறதா? இல்லை. நெஞ்சகத்திலே சிறிதளவும் வஞ்சகம் இல்லாமல் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேணி நேர்வழி நின்று நல்லவர்களாக தூயவர்களாக இருந்து மனத்திலே தூய்மையை பராமரிக்கக்கூடியவர்கள் இதை சொல்லும் போது அது பலன் கொடுக்கும். சம்பிரதாயத்திற்காக வெறும் வார்த்தைகளாக அல்லது இசை கூட்டி இவற்றை சொன்னால் அதற்கு பலன் கிடைக்காது. ஏன் நமசிவை என்பது மந்திரம் தானே, யார் சொன்னாலும் பலனை கொடுத்திருக்க வேண்டுமே, ஏன் அவருக்கு பலனை கொடுத்து இவருக்கு கொடுக்கவில்லை? இதை சிந்தித்து பார்த்தால் இதற்கான விடை தெரிந்துவிடும். அவர் முழுமையாக பக்குவப்பட்டவராக, நேர்மையாளராக, சீவகாருண்ய ஒழுக்கம் பேணியவராக இருந்து சொல்லும் விதத்திலே சொன்னார், பலித்தது. சாமானியர் நமசிவைய என்று சொன்னாலும் பலிக்கவில்லை. காரணம், இவர் ஒழுக்கமாக இல்லை. ஆக நீங்கள் சரியான பாதையிலே இருந்து எம்பெருமான் ஈசனுடைய அன்பிற்கு பாத்திரமாக இருந்து முன்னோர்கள் மூத்தோர்கள் சொன்ன சொல்மொழிகளை தவறாது இருந்து நேர்வழி நடந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி இருக்கக்கூடிய பட்சத்திலே ஒரு முறை சொன்னாலும், ஒரே ஒரு முறை சொன்னாலும் மந்திரம் பலனை கொடுக்கும். சாமானியர்கள் ஒரு கோடி முறை சொன்னாலும் அது பலனை கொடுக்காது. மறுபடியும் முத்தாய்ப்பாக முன்பு சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மந்திரம் மண் திறம், மனத்தின் திறம். உங்கள் மனத்தின் தரத்தை கொண்டு நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் மந்திரங்களாக மாறும். நீங்கள் சொன்னவை அத்தனையும் பலிக்கும். நேர்வழி நடவுங்கள், பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகுங்கள். நீங்கள் சொன்னது பலிக்கும்படியான பக்குவத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.